எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கதம்ப துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து 54 கிராம் எடுத்துக்கோங்க. புதினா வந்து 18 கிராம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து 47 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லாம் எடுத்துகிட்டு கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெயோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு போடுங்க கழுவிட்டு. அது நல்லா வதங்கினதுக்கு ரொம்ப நேரம் கழித்து, ஒரு 5 நிமிஷம் கழித்து, அதுக்கப்புறம் வந்து புதினாவையும் கொத்தமல்லியும் ஒரு நேரத்தில் போட்டுருங்க. கருவேப்பிலை வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் புதினாவையும் கொத்தமல்லியும் ஒரே நேரத்தில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுக்கிட்டு தண்ணி வந்து இந்தளவுக்கு நல்லா இதாக வந்து பதம் இதை இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் எல்லாம் இந்த கருவேப்பிலை வந்து கலர் ஃபுல்லும் மாறி போயிடும். கொத்தமல்லியும் புதினாவும் அப்படியே சுருங்கி போயிடும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இல்லை தட்டில் வச்சு ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி தனியாக கிணத்துல வச்சு எல்லாம் சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து கோதுமை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கோதுமை தோசை செய்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்பு வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கோதுமை மாவு வந்து மெஷரிங் கப்பில் வந்து அரை கப் எடுத்துக்கோங்க. 62 கிராம். அது வந்து அந்த கப்பில் மெஷரிங் கப்பில் வந்து கோதுமையை போட்டோடனே அது மேலே வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு கத்தி அதை வச்சு இப்படி லேசாக தள்ளி விடுங்க. தள்ளி விட்டிங்கன்னா கரெக்டான அளவுக்கு வந்து அந்த கோதுமை மாவு வந்து அந்த மெஷரிங் கப்பில் இருக்கும். அதை எடுத்து அந்த கிண்ணத்தில் போட்டுருங்க. கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட பதம் வந்து இந்த அளவுக்கு தான் வரும். அந்த நல்லா தண்ணியில் கலந்துட்டு அந்த பதம் வந்து இந்த தான் வந்து பதம் இந்த அளவுக்கு கலந்துட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லை வந்து கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தோசை மாவை எடுத்து அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் எடுத்து அதை சுற்றி ஊற்றிருங்க. வெங்காயம், கருவேப்பிலை அப்புறம் வந்து எல்லாம் தாளித்து வந்து அதில் போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அதையும் சேர்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தோசையை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் சுற்றி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்து எல்லா பக்கமும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா எடுத்துட்டு அது தட்டில் வச்சு எல்லாருமே சாப்பிட்லாம். நன்றி.
இப்போ வந்து நேந்திரம்பழம் வச்சு ஒரு இனிப்பு வந்து செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நேந்திரம்பழம் 2 பழம் எடுத்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக, நல்லா வந்து பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. வட்ட வட்டமாக இந்த மாதிரி சின்னதாக வந்து தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கிணத்துல வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை சீனி போட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த நல்லா கலந்து இதான் வந்து பதம், இந்த பதம் வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சீனியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வாழைப்பழத்தெல்லாம் வெட்டி வச்சதெல்லாம் வந்து எடுத்து அந்த இதில் மாவில் போட்டுட்டு ஒரு சின்ன கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சு கொதிக்க வைங்க. அதுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த இதை வந்து எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் வேகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் ஆகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி வந்து போட்டு திரும்பி அந்த பக்கம் வெந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்சதான ஒரு இனிப்பு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நன்றி.